பாருங்க, இப்போ இருந்து சாயங்காலம் வரைக்கும் இப்படியே தாங்க தூங்குறான். அப்படி என்ன தூக்கம் இவனுக்கு வரும்? இவன் மட்டும் இல்லை, அவனும் அப்படித்தான், கருவாவும் அப்படித்தான் ஆழ்ந்து தூங்குறாங்க. எப்படி இப்படி ஆழ்ந்து தூங்குறாங்க எனக்கே ஒன்றும் புரியல. க்ளீனாக வந்து படுத்துக்கிறாங்க. நல்ல வேளை தோப்பு எங்களுதா போச்சு. இவங்க எப்படி இங்கே வந்து கற்றுக்கிட்டாங்க? ஃபஸ்ட்டு அந்த செவலையை வந்து இந்த இந்த மரத்தடியில் புதைச்சோம். அப்புறம் தான் அவன் வந்து பழகிட்டானா என்ன தெரில. இது பாருங்கள், ஆழ்ந்து தூங்குவாங்க பயங்கரமாக. அதுவும் சில சமயம் பார்த்திங்கன்னா நான் கொரட்டை பயங்கர கொரட்டை அடிப்பான். ஆழ்ந்து தூங்குறது பாருங்க. அங்கே ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, நல்லா தூங்குறாங்க, நல்லா தூங்குறாங்க. எப்படி தான் இப்படி நல்லா ஆனால் நல்லா வாழ்கிறாங்க. காலையில் சாப்பாடு போட்டு அனுப்பி விட்டா இவங்க ஒன்றும் மேக்ஸிமம் கறி சாப்பாடெலாம் எதிர்பார்க்கறதில்ல. இவங்க வந்து காலையில் தயிர் சாப்பாடு, சாயங்காலம் பால் சாப்பாடு, நடுவில் வந்து இவனுக்கு வந்து இந்த தக்காளி சாப்பாடு பிடிக்கும். இவன் இவன் தான் சாப்பிடுவான் தக்காளி சாப்பாடு. இவனுக்கு கொஞ்சம் நெய் போட்டால் போதும், எதை வேணாலும் சாப்பிடுவான். கொஞ்சமாக நெய் மட்டும் வாசம் அடிச்சிடுச்சின்னா போதும். கொஞ்சம் செய்யலாமே, எல்லா ஜீவராசிகளும் சேர்ந்து வாழலாங்க இந்த உலகத்தில். நாம் மட்டும் தனியாக இல்லை, எல்லா ஜீவராசிகளும் சேர்ந்து காக்கா குருவியோடு சேர்ந்து வாழலாம். பாருங்கள், நல்லா தூங்கும், நல்லா தூங்குறான்.